Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியில நம்மளோட இணைந்திருக்கிறவர் மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எம்ஜிஆருக்கு வந்து சினிமா உலகத்துல ஒரு அங்கீகாரம் கிடைச்சதே ரொம்ப லேட்டா தான் இல்லை சார்? நாற்பது வயசுக்கு கிட்டத்தட்ட தான் அவர் வராரு.
ஐயோ, அந்த கஷ்டம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் நான் ஏன் பிறந்தேன்ல எழுதியிருப்பார். ரெண்டு தொடர் எழுதியிருக்காரு நான் ஏன் பிறந்தேன்னு. இன்றைக்கி அங்கே அந்த வீடு இருக்குது, ஆஃபீஸ் இருக்குல்ல,
ம்
லாயிட்ஸ் ரோட்டில்.
ம்
அந்த ரோடுக்கு பேர் விபி ராமன் ரோடு. அந்த வீட்டில் எம்ஜிஆரும் அவங்க அண்ணனும் வாடகைக்கு போகிறாங்க, சக்கரபாணியும். அப்போவே வாடகை இரநூத்தி ஐம்பது ரூபா. அப்போ தங்கம் வந்து ஒரு ஐம்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ கணக்கு போட்டுங்க. அவர் வந்து ஏவி ராமன்னு இவங்களுக்கெல்லாம் அப்பா. அவர் எழுதியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு ஜென்டில்மேன் நாங்கள் பார்த்ததே கிடையாது. இரநூத்தி ஐம்பது ரூபா வாடகை எங்களால் கொடுக்க முடியுமா? மாதம் நூறுரூவா சம்பாரிச்சிருந்தா அப்போ தான் சினிமாவில் சான்ஸ் எதாவது கிடைக்குமா அப்படின்ற காலகட்டம் அது அறுபதுகளில். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அறுபதுக்கு முன்னாடி. அப்போ அவர் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு, நீங்கள் கொடுப்பீங்க, நீங்கள் இருங்க பார்த்துங்கப்பா அப்படின்ட்டு அவ்வளோ கௌரவமாக நடத்தினார். அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கொடுத்துட்டே வந்தோம் ரெண்டு மூணு வருஷம். அப்போ அவர் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு. எம்ஜிஆருடைய அம்மாவுக்கு வந்து சொந்த வீட்டில் இருக்கணும், தான் மறையும் போது சொந்த வீட்டில் இருக்கணுன்ற ஒரு ஆசை. ஆனால் அன்றைக்கி இருந்த வசதியில் இவர்கள் வீடு வாங்க முடியல. அந்த ராயப்பேட்டை லாய்ட்ஸ் ரோடு வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ அந்த வீட்லேயே அவங்க இறந்துடுறாங்க. அவர் என்ன எழுதுறாரு, எங்கள் அம்மாவுக்கு இருக்கிற வரைக்கும் என் சொந்த வீடு என்னால் வாங்கி தர முடியல. இன்றைக்கி நாங்கள் பல வீடுகளுக்கு சொந்தக்காராக இருக்கிறோம். அண்ணன் ஒரு வீட்டில் இருக்கோம், நாங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறேன். ஆனால் அந்த லாயிட்ஸ் ரோடு வீட்டில் வந்து எங்கள் அண்ணன் இருக்கும்போது, அவங்க உயிர் துறக்கும் போது அந்த வீடு எங்கள் சொந்த வீடாக இல்லை. ஆனால் பிற்பாடு அந்த வீடு எங்களுக்கு சொந்த வீடு ஆச்சுன்ற ஓரளவுக்கு எனக்கு ஒரு திருப்தி கிடைச்சிது அப்படின்னு. என்னென்னா, அந்த வீடு வந்து இருக்கும்போது அவர் கூப்பிட்றாரு ராமன். இப்போ இருக்கார் அந்த விபி ராமன், அவங்களுடைய தாத்தான்னு நினைக்கிறேன் அவர். அப்புறம் ஒரு ராமன், அதுக்கப்புறம் ஒரு ராமன்.
ம்
இப்போ இருக்கிற அரசு வழக்கறிஞர் அவர், அவங்களுடைய அப்பா தான் விபி ராமன், அவர் பேரில் தான் அந்த தெரு. அவங்களுக்கும் அப்பா ராமன். அவர் வந்து இந்த டிக்ஷனரிக்கெலாம் இது tamil டு ஆங்கிலம் அந்த இது எழுதிட்டு இருந்தார் அந்த டைமில். எம்ஜிஆர் அந்த இதில் பதிவு பண்ணியிருப்பார். அப்போ அவர் கூப்பிட்டு வச்சு, தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப டீசெண்டாக இருக்கீங்க, நான் இந்த வீட்டை உங்களுக்கே கொடுத்துடலான் இருக்கிறேன். நீங்கள் வந்து இனிமேல் கொடுக்குறத எனக்கு இதுவாக கொடுத்துருங்க, மொத்தமாக ஒரு மூணு தவணையாக கொடுத்துருங்க அப்படின்னு. அந்த வீடு எப்போ எவ்வளோன்னா ஒரு பன்னெண்டாயிரமோ பதினஞ்சாயிரமோ ஏதோ தான். அப்போ எப்படி சார் எங்களால் முடியாதுன்னா, ஏம்மா இப்போ நீங்களே இப்போவே நீங்கள் ஆறாயிரரூவா கிட்ட கொடுத்துருக்கீங்க, வாடகையாகவே. எனக்கு அது பிடிக்கல, உங்களுக்கே நான் அந்த வீட்டை கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து சேர்த்து வச்சு கொடுங்க, இந்த மாதிரி கொடுக்குறத கொடுங்க. நான் அப்படியே கொடுத்தாலும் அதை வாடகையாகவும் இது பண்ணுவேன். ஒரு வேளை உங்களால் முடியலன்னா நான் வாடகையாக கழிச்சிட்டு மீதியை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு. அந்த நேரத்தில் மயிலாப்பூரில் ஒரு பெரிய வக்கீல் அந்த வீட்டை விலைக்கு கேட்டு உடனே செக் கொடுக்க ரெடியாக இருந்தாங்க. ஆனாலும் அந்த பெரியவர் வந்து ராமன் எங்களுக்கு எங்கள் மேலே என்ன பாசம் தெரியல, எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு ஒரு டீசெண்டாக இருந்தார். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷம் எங்களால் இது பண்ண முடியல. அவர் கூப்பிட்டாரு, மறுபடியும் உங்களால் முடியும் பண்ணுங்கன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு தவணையாக கொடுத்து அந்த வீடை கொடுத்தாங்க. இந்த மாதிரி யார் இந்த காலத்தில் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த வீடு என்ன.
இவங்க எந்த அளவுக்கு நல்ல விதமா நடந்துட்டு இருந்தா அவருக்கு தோணி இருக்கும் இவங்களுக்கு கொடுக்கணும்னு.
ஆமாம், அந்த வீட்டில் தான் அவங்க அம்மா இறந்துருவாங்க. அவர் மனைவி சதானந்தவதி, முதல் மனைவி.
ம். சதானந்தவதி இரண்டாவது
ஆ ஆமாம் ஆமாம். அவங்க வந்து அங்கே நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க. ஜானகி அம்மா வந்து எதிர்த்தாப்புல இன்னொரு இடத்துல குடி வச்சுருந்துருக்காரு. அவங்களும் அந்த வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க. அங்கே நாடகம் ஆரம்பித்ததும் நாடக குழு இது கலை குழு ஆரம்பித்தது அங்கே தான். பொங்கல் விழாவை அருமையாக ஒவ்வொரு வருஷமும் எம்ஜிஆர் வேறு பண்ணி கொண்டாட மாட்டார். பொங்கல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, கவரில் பணம் போட்டு கொடுப்பாராம்.
ட்ரெஸ்.
எவ்வளோ வருதோ அவங்க லக்கு. அன்றைக்கி ஃபுல்லாகவே அதாவது எம்ஜிஆர் நாடகம் இருக்குல்ல, அந்த நாடகத்தில் மற்றவங்க இருப்பாங்களா வாத்திய கோஷ்டி, அவங்களாம் அவங்கள அந்த பாத்திரத்தை நடிக்க வச்சு இவங்கெல்லாம் பார்த்து சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி குடும்பமாக இருக்குன்னு அவங்க சகுந்தலா எம்ஜிஆருக்கு ஹீரோயினாக நடித்தவங்க அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து அந்த வீடு வந்த கதை. இப்போது நீங்கள் கேட்ட இதுக்கு வர்றேன். ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆர் சின்ன சின்ன ரோல் தான் நடிச்சிருந்தார். அதற்கு பிறகும் சில படங்களில் வந்து அவரை போட்டு எடுக்கிறது, சில இடங்கள் வாய்ப்புகள் மிஸ் ஆகிறது, இதெல்லாம் ஒரு கட்டத்தில் அவர் இந்த மன்னர் கால இதுக்காக நடிக்கிறது, அது கத்தி சண்டை இந்த மாதிரி அதெல்லாம் ஓகே. அதற்கு பிறகு சமூக படங்கள்னு வர நேரத்தில் இவருக்கு பட வாய்ப்பே இல்லை. மற்ற எல்லாருமே அதுக்கு செட் ஆகிட்டு போகிறாங்க, இவருக்கு எதுவுமே இல்லை. ஒரு தெரு அவர் பதிவு பண்ணியிருக்காரு, தெருவில் நடந்து வரும்பொழுது இதை போகிறான் பாடுறா அப்படி இப்படின்னு கிண்டல் கேலிலாம் சின்ன பசங்க எல்லாம் பண்ணாங்க. ஏன்னா அவர் அப்போ மயிலாப்பூர்லேருந்து இங்கே ஏதோ வர்றதுக்கு வரும்போது ஸ்டூடியோவுக்கு வரும்பொழுது அப்படிலாம் கிண்டல் கேலிலாம் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அவ்வளோ இது பண்ணி வாழ்க்கையே அவ்வளோதானா அப்படின்னு யோசிச்சுட்டுலாம் இருந்திருக்கேன் அப்படின்னாரு. அந்த நேரத்தில் தான் தேவர் அந்த தாய்க்கு பின் தாரம் அதில் கூட பிரச்சனைலாம் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் ஹிட் அடித்து அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் அந்த இடத்துக்கு நோக்கி நகர்ந்திருக்காரு. எடுத்தவனெல்லாம் இதெல்லாம் பெரிய அவமானங்கள். அதை நம்ம அடுத்தடுத்து வர்ற இதில் கூட நம்ம பேசலாம்.
ம். பேசும்போது பேசுவோம்
இந்த மாதிரி நகர்ந்த ஒருத்தர் அவருடைய நாற்பது வயதுலேருந்து ஐம்பது வயது ஐம்ப ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே உச்ச நட்சத்திரமாக இருந்தான்றதெல்லாம் வந்து நீங்கள் யாருக்குமே நடக்காது. நம்ம இவர் விக்ரம் கூட கொஞ்சம் வந்தார். அப்புறம் அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, ஏதோ சிறப்பாக நடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னவோ நடித்து லாஸ்ட்டில் அவர் இதை போயிட்டார்.
சார். அந்த கிளாரிட்டி தான் எம்ஜிஆர் கிட்ட பெரிய விஷயம் இல்லை சார்.
ஆமாம், பாத்திரங்களை தேர்ந்தெடுக்கிறது.
என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும்.
அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னால், டிஆர் ராமண்ணா அவங்க வந்து டிஆர் ராஜகுமாரியுடைய தம்பி.
டிஆர் ராஜகுமாரி எம்ஜிஆர்லாம் வந்து ரொம்ப நெருக்கமான நட்பு. டிஆர் ராஜகுமாரி பாகவதற்கே ஹீரோயின். அப்போ எம்ஜிஆர்லாம் சைட் ரோல் பண்ணியிருந்தவங்க. அந்த ஒரு நட்பில் அவங்க மேலே பயங்கர மரியாதை உண்டு. அப்போ அவங்க தம்பி படம் எடுக்கிறாரு அப்படின்னோடனே படம் எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இதில் அவர் வந்து எம்ஜிஆரையும் சிவாஜியை வச்சு ஒரு படம் எடுக்கலாம்னு யோசிக்கிறேன் அப்படின்னு அக்காட்ட சொல்ல, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்போ தான் ரெண்டு பேரும் பிரபலமாகிற டைமு, வாய்ப்பே இல்லை அந்த மாதிரிலாம் இல்லைன்னு. இல்லை யோசிக்கிறேன், எனக்கு ஒன்றும் புரியல. சரி ரைட்டு விடலாம், வேறு படம் ஏதாவது யோசிப்போம் அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் திடீர்னு கதவை திறந்துட்டு எம்ஜிஆர் வராராம். ம- முதலாளி, அது அவர் எப்போவுமே ஒரு அண்ணன் அண்ணன் தான், அண்ணன் வயசில் கம்மியான அண்ணன் தான் கூப்பிட்டு வரோம். எனக்கு ஒரு ரூபா காயின் கொடுங்க. ஒரு ரூபா காயினா இப்போ பெரிய விஷயம். அப்போ ஒரு ரூபா இருந்துச்சுன்னா ஒரு நாலு நாளைக்கு சாப்பிட்லாம். ஒரு குடும்பம், பெரிய குடும்பமே, அவ்வளோ பெரிய இது. முதலாளி ஒரு ரூபா கொடுங்க. அப்போ அன்றைக்கி அவர் ஆயிரம் ரூபா கேட்டாலும் கொடுக்க இவங்க தயாராக இருந்தாங்க. ஆனால் ஒரு ரூபா கொடுங்க, இந்த மாதிரி எடுக்கிறீங்க கேள்விப்பட்டேன், என்ன வேணால் இது பண்ணிக்கோங்கன்னு. எம்ஜிஆர் கதை மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனிப்பார் எல்லாம். ஆனால் நீங்கள் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை இந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள், தம்பி கூட நடிக்கிறேன்னு சொன்னீங்க பண்ணுங்கள் அப்படின்னு. இவர் போனோடனே ரெண்டு நாள் பொறுத்து அவர் சிவாஜி நேராக வந்து அவரும் அவரும் ரொம்ப பிஸியாக இருக்கிற டைமாக, அண்ணன் நடிக்கிறாரு, அண்ணன் கூட நடிக்கணும், நீங்கள் என்ன வேணால் இது பண்ணுங்கள், எனக்கு கை நிறையா காயின் கொடுங்க. இல்லைங்க நாங்கள் வந்து கா ரூபாவாக இருக்கு, எனக்கு கை நிறையா காசு கொடுங்க, அது போதும் அட்வான்ஸ். போய் காசை எடுத்துகிட்டு ரூபா நோட்டை எடுத்துகிட்டு போய் காயினாக மாற்றி கொடுத்தாங்களாம். வாங்கிட்டு என்ன முடிவு பண்ணல பண்ணுங்கள், கால் ஷீட் கீல் அதை இதை யோசிக்க வேணாம்னு. அப்படி உருவான அந்த படத்தில் ஒரு காட்சி வந்து குண்டுகிளி எம்ஜிஆர் வந்து சிகரெட்டு பிடிச்சிட்டு இது பண்ணணும்.
கூண்டு கிளி சார்.
இந்த காட்சி எம்ஜிஆர் ஒத்துக்க மாட்டாருன்னு மற்றவர்கள் பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க. எம்ஜிஆருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அவர் வந்துட்டு இப்படியே தயங்கி தயங்கி வந்து, அண்ணா எனக்கு சிகரெட்டு மது எந்த பழக்கம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஆமாம் தெரியும், நான் சினிமாவில் கூட அந்த மாதிரி காட்சிலாம் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன். ஆமாம் ஆமாம் நினைக்கிறவன். அதான் நீங்கள் இந்த படத்தில் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னு. இல்லைங்க அது காட்சிக்கு ரொம்ப முக்கியம். இல்லை வேணாம், நம்ம யோசிக்கணும், ரசிகர்கள் இதாக கண்டிப்பாக தேவை. அந்த இடத்துல எம்ஜிஆர் ஒரு டென்ஷனாக இதாகி சிகரெட்டு பிடிச்சிட்டு போடுவார் அப்படின்னு. இல்லை அப்படி இப்படின்னு அப்புறம் பேசி சரி ஒரே ஒரு இது என்னன்னா, சிகரெட்டை கையில் வச்சுருப்பார், புகஞ்சிக்கிட்டு இருக்கும், அதை பார்த்துட்டு தூக்கி கீழே போடுவார். அந்த மாதிரி ஒரு காட்சி.
ஹம். உன் கதையிலே புத்திசாலித்தனம் இல்லையாவிட்டாலும் புதுமை இருக்கிறது.
அந்த ஒரு காட்சிக்கே அவ்வளோ யோசிச்சவர் எப்போ வளராத காலத்தில். இன்னொன்று நான் ஒன்று கேட்டேன், ஒருத்தர் பேட்டி எடுத்தேன். அவர் இந்த நடிகர் சங்கத்தை அவர் தான் முதல்ல உருவாக்குனது. எங்கே முதல்ல நடிகர் சங்கம் இருந்ததுன்னா, நம்ம கன் இந்த ஹோட்டல் இருக்குல்ல, ராயப்பேட்டை அந்த டர்னிங்கில் இப்போ பிஎஃப் ஆஃபீஸ் இருக்குல்ல, ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆஃபீஸ், ராயப்பேட்டை டர்னிங்கு, அதுக்கு எதிர்க்க ஹோட்டல் இருக்குது, ஸ்வாகத் ஹோட்டல்.
ம் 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 ம்
ஸ்வாகத் ஹோட்டலுக்கு நேர் எதிரில் ஒரு ஓட்டு வீடு ஒரு இது, அங்கே தான் அவர் ஆரம்பித்தார் அந்த துணை நடிகர். துணை நடிகர் தென்னிந்திய துணை நடிகர் சங்கம்னு. எம்ஜிஆர் என்ன தென்னிந்திய துணை, அப்போ எங்களாம் சேர்த்துக்க மாட்டியா அப்படின்ட்டு இந்த இது என்ன எங்க எங்களை என்ன தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஆரம்பி அப்படின்னோடனே அப்புறம் மாற்றிட்டேன். அப்போவே ஐநூறுரூவா கொடுத்தாராம். கொடுத்துட்டு அந்த விழாவில் இருந்து எல்லாம் இது பண்ணி எப்படி பண்ணணும், எல்லாரையும் சேர்க்கணும் அதுன்னு சொல்லிட்டு அவர் அவர்கிட்ட நான் பேட்டி எடுத்தேன். அப்போ நான் கேட்டேன், எம்ஜிஆர் இப்போ பெரிய வள்ளல்ன்றாங்க, ஒருத்தருக்கு காசு வந்தால் பிறகு எல்லாருக்கும் கொடுக்கலாம், கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த மைண்டு இருக்குமா? இப்போ கூட நான் என்ன யோசிப்பேன், நம்மள்ட்ட காசு இருந்தால் ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைக்கலாம், அதை பண்ணலாம், நம்மளுக்கே காசுக்கு இதுவாக இருக்குன்னா நம்ம எங்கே ஏதோ முடிஞ்ச எதாவது பண்ணலாம், அப்படி தான் நம்ம யோசிப்போம். எம்ஜிஆர் ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தார் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ சாதாரண நடிகராக இருக்கும்போது அப்போவே பாக்கெட்டில் பத்து ரூபா இருபது ரூபா வச்சுருப்பார். யாராவது கேட்டால் அஞ்சு ரூபா பத்து ரூபா, அஞ்சு ரூபா பெரிய அமௌண்ட்டு இல்லை, அஞ்சு ரூபா பத்து ரூபா, ஏன்னா ஐம்பது ரூபா ஒரு பவுன் நகை, அப்போ அஞ்சு ரூபாவுடைய வேல்யூ பார்த்து கொடுப்பாரு. அதெல்லாம் அவர்கிட்ட அது ஒரு ஒரு பிறவி குணமாகவே இருந்ததுன்னு. இதை தான் நான் என் பிறந்தேன்ல சீன் வச்சுருப்பாப்புல. இவர் கஷ்டப்பட்டப்போ சுக்காபியோ சுக்காபியோ அப்படின்னு இவர் தேங்காய் சீனிவாசன் விற்றுட்டு வருவாப்புல. சுக்கு காப்பி கொடுப்பா, துட்டு இல்லைன்னு நீங்கள் குடிண்ணே அப்படி இப்படின்னு நல்லா வருவா அப்படின்னு. அப்புறம் இவர் போய் வேலை தேடி போய் அந்த வீட்டில் பணக்கார வீட்டில் பிஏவாக செட்டில் ஆகிடுவார். நினைத்ததை முடிப்பவன், நினைத்ததை முடிப்பவன். இவர் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவர் அந்த எம்ஜிஆர் வில்லன் எம்ஜிஆர் இவரை கையில் எடுத்துகிட்டு இவரை ஒரு ரிப்ளிகாவாக ரெடி பண்ணி இவரை ஒரு இது பண்ணுவார். இவர் பணக்காரர் தானே, பணத்துக்கு பிரச்சனையே இல்லைல்ல. லதா தான் இவருக்கு ட்ரைனிங் கொடுக்குறது அந்த மாதிரிலாம். அப்போ அந்த சுக்காப்பி பொண்ணை பார்த்து கூப்பிட்டு ஐநூறுரூவாக்கு செக்கு கொடுப்பார் எம்ஜிஆர். அப்போ பார்த்துட்டு, துரை ஐநூறுரூவாக்கு செக் கொடுக்குறீங்களே, நீங்கள் பல பேர் வந்த வழியே மறந்துடுவாங்க நீங்கள். அதாவது கொடுக்கணும்னு தீர்மானிச்சா கொடுத்துடணும், அதை வச்சிருந்தா வச்சுக்கோ நம்ம மனசு மாறிடும். அதனால தான் அது கொடுக்கணும்னு தீர்மானிச்சா கொடுத்துட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு. அப்புறம் அவர் போகும்போது அந்த இதை விட்டுட்டு போவார். ஏம்பா இங்கே வா,
ஆமா, என்ன உன் கதையை மறந்துட்ட? ஏய், பணம் வந்ததும் பழச மறந்துட்டல்ல. நான் ஒரு மடையன் துறை.
பார்த்தியா பணம் வந்தோடனே பழசை மறந்துட்டேன் பாருன்னு, ஐயோ துரை மன்னிச்சிக்க துரை அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போவார். அந்த சீன்லாம் வந்து என்னென்னா அவருடைய அந்த தன்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துடணும். இன்னொன்றும் இருக்குது சொல்கிறேன்.
எம்ஜிஆர் பத்தி பல சுவாரஸ்யமான தகவல்களை சொன்னீங்க. இதே மாதிரி தொடர்ந்து நாம பேசுவோம். நன்றி.
நன்றி.